எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு இருபது பேர் சேர்ந்து ராஜஸ்தானுக்கு டூர் போக போகிறோம். ஸோ அதன் பிரகாரம் இப்போ பெங்களூரில் எல்லோரும் அசம்பிள் ஆக போகிறாங்க. பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி நாங்கள் ஒரு இருபது பேர் இருக்கோம். நாங்கள் எல்லோரும் இப்போது இங்கேருந்து கிளம்பி இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு ட்ரெயின். ஸோ இங்கேருந்து கிளம்பி நாளைக்கு ராத்திரி நைன் தேர்ட்டிக்கு உஜ்ஜைன் போக போகிறோம். உஜ்ஜைனில் மகாகாலேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அங்கே அங்கே ஒரு நாள், அங்கே ஒரு நாள் கூட இல்லை, அந்த கோயிலில் போயிட்டு வந்துட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் ராஜஸ்தான் கிளம்புறோம். அந்த மாதிரி தான் டூர் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது நான் வந்து பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். ஸோ மார்னிங் தான் பெங்களூர் வந்தோம். ஸோ இங்கேருந்து வெளில போக டைம் இல்லை, வெளில போயிட்டு எங்கேயோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றதுக்கு டைம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இங்கே பெங்களூரில் ரிட்டையரிங் ரூம் இருக்கு இல்லையா, ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே ஒரு ரூம் புக் பண்ணிட்டேன். ஸோ இங்கேயே கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கேருந்து அப்படியே பிளாட்ஃபார்முக்கு நேராக போயிடலாம், நிறைய டைம் இருக்குது. ஸோ நான் வந்து அங்கே ட்ரெயினில் போயிட்டு நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் பற்றி நான் உங்க உங்களுக்கு காட்டுறேன். நான் நாங்கள் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணது அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ ஆகும், நீங்கள்லாம் அதை பார்க்கலாம். ஸோ வந்து இப்போ நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன். இந்த ரூம் நல்லா இருக்குங்க, சூட் ரூம் தான் கிடச்சிது. ஸோ இது கொஞ்சம் ஜாஸ்தியான வேறு ரூம் கிடைக்கல, சூட் ரூம் இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் இப்போ ரெடியாக போகிறோம். இங்கேருந்து அப்படியே நேராக பிளாட்ஃபார்ம் போக போகிறோம். ஓகே, அங்கே நான் உங்களை பார்க்குறேன். இப்போது பெங்களூர்லேருந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஸோ எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரே கோச்சில் எங்கள் எல்லாருக்கும் சீட் கிடச்சிருச்சு, எல்லோரும் சேர்ந்து உட்கார மாதிரி கிடச்சிருச்சு. ஸோ அது வந்து எங்களுக்கு நல்லதாக போச்சு. முக்கியமாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப குஷி, சேர்ந்து விளையாடலாம், அந்த ஒரே கோச்சிலே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரலாம், அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் குஷி. அப்புறம் சின்ன சின்ன ஷாப்பிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் லேடிஸ் எல்லாம். இங்கே பாருங்கள், ஏதோ ஒருத்த ஒரு லேடி வந்து இந்த காதணிகள் எல்லாம் ஒரு சேல் சேல்ஸ்க்கு ஒரு ஒரு அம்மா வந்து எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் எல்லோரும் பார்த்துண்டு இது நல்லா இருக்குன்னு அப்படி சில பேர் ஷாப்பிங் பண்ணாங்க. சின்ன சின்ன ஐட்டம், பொழுது போகணும் இல்லையா. என்ன கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் ஓ கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் ட்ரெயின்லேயே இருக்க போகிறோம், ஏதாச்சும் பண்ணிவிட்டு பொழுது போகணும் அப்படின்னு எல்லோரும் பேசிட்டு இந்த குழந்தைகளெல்லாம் ரொம்ப குஷி பாருங்கள், சேர்ந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டு நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ட்ரெயினில் சாப்பாடு நாங்களே எடுத்துன்னு வந்துட்டோம். ஒரு ஃபேமிலி வந்து மத்தியானம் லஞ்சு ஸ்பான்சர் பண்ணாங்க, லஞ்சுக்கு அவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. இன்னொரு ஃபேமிலி டின்னர் அவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் காச்சிகுடாவில் ஒரு அக்கா ஏறினாங்க. அவங்க வந்து மறுநாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்புறம் ப்ரெட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இதை வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம். உஜ்ஜைன் போகிற வரைக்கும் எங்களுக்கு எந்த தொந்தரவும், சாப்பாட்டுக்கு எந்த தொந்தரவும் இருந்ததில்லை. அதை வச்சுட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். ராத்திரி பத்து மணிக்கு உஜ்ஜைன் வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ லக்கேஜ் பாருங்கள். எங்களை விட எங்கள் லக்கேஜ் தான் அதிகமாக இருக்குது. ஆளாளுக்கு ஒரு பேகு ரெண்டு பேகு அந்த மாதிரி எல்லாம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. இல்லை ஃபுட்டு கூட வேணும் இல்லையா, அதுக்கு நிறைய எடுத்துன்னு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ட்ராலி, பெரிய ட்ராலி, அதுக்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க. ஆனாலும் எல்லாம் சீனியர்ஸ் தான் நிறைய பேர். லக்கேஜ் எல்லாம் தூக்கின்னு போக முடியல. ஸோ ட்ராலி ஏற்பாடு பண்ணிவிட்டு அதில் வந்து லக்கேஜ் எல்லாம் ஸ்டேஷனுக்கு வெளியில் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். பஸ்ஸு கூட இருந்தது. பஸ்ஸுலேயே ரூமுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாகாளேஸ்வர் கோயிலில் பஸ்மாரத்தின்னு ஒரு பூஜை இருக்குது. அது வெடிக்கத்தால் நடக்குமா, மூணு மணிக்கு நாலு மணி வாக்கில் நடக்குமா. ஸோ அதுக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கே போய் க்யூவில் நிற்கணுமா. அப்போ தான் அந்த சமயத்துக்கு அதை பார்க்க முடியுமா. அவ்வளோ க்ரௌடாக இருக்குமா. சில பேர் போனாங்க எங்கள் குரூப்பில். சில பேர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கே போயிட்டு ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போனாங்க. அந்த அந்த த சாமி தரிசனத்துக்கு போனாங்க. நாங்கெல்லாம் போகல, கொஞ்சம் படுத்துட்டு மறுநாள் காத்தால குளிச்சுட்டு நாங்கள் கோயில் கிளம்புனோம். பன்னெண்டு மணிக்கு போனவங்க வந்ததே ரா காத்தால ஆறு மணிக்கு தான். ஸோ நாங்கள் வந்து காத்தால தரிசனத்துக்கு நாங்கள் போனோம். கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுக்க முடியாது, மொபைலே கொண்டு போக முடியாது. ஒன்றா நம்ம வீட்டிலே நம்ம ரூம்லேயே வச்சுட்டு வரணும், இல்லாட்டி அங்கே கவுண்டரில் கொடுத்துடணும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் வெரிகோஸ் ப்ராப்ளம் இருந்தது, ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியல. ஏன்னா அங்கேயே பெரிய க்யூ இருந்தது. நான் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டேன். உள்ளே போனவங்களுக்கு வந்து இந்த விஐபி ஸ்லாட் கிடச்சிதான், தெரிஞ்சவங்க மூலமாக விஐபி ஸ்லாட் கிடச்சிதான். அங்கே அதில் போயிட்டு சாமி பக்கத்துலேயே உட்காந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்களாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எனக்கு தான் போக முடியலன்னு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. சரி, ஆனாலும் அவங்க பிரசாதம் எல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க, அதை வந்து நான் வாங்கிட்டேன்.
இப்போ உஜ்ஜைனில் வந்து கடைசியாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் டிஃபன் பண்ணிவிட்டு இங்கேருந்து எங்கள் நாங்கள் வந்து ஒரு பஸ்ஸை வந்து வாடகை எடுத்திருக்கோம். ஸோ ராஜஸ்தான் டூர் ஃபுல்லாக அதில் தான் நாங்கள் போகிற போகிறோம். ஸோ அந்த பஸ்ஸில் தான் இப்போ நாங்கள் இங்கே உஜ்ஜைன்லேருந்து உதய்பூர் போக போகிறோம். So we are going to enter Rajasthan. இங்கேருந்து உதய்பூர் போயிட்டு அங்கே ஒரு மூணு நாள் இருக்கும்.
பஸ்ஸு உதய்பூரை நோக்கி கிளம்பிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேர பிரயாணம். ஸோ இதை நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோன்னா, எங்கள் குரூப்பில் பாட தெரிஞ்சவங்க சில பேர் இருந்தாங்க. சின்ன பசங்களை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் சில பேருக்கு பாட தெரிஞ்சது. அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக பாட்டு பாடி வந்தாங்க. அப்படியே எங்களுக்கு பொழுதும் போயிடுச்சு. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ತಂದನಾನಿತ್ತಾನೋ ತಂದನಾನೋ ತಾನಂದನಾನಿತ್ತಾನೋ ತಂದನಾನೋ ಏಳಯ್ಯ. ಏಳು ಚಿನ್ನದ ಗಿರಿ ಏಳು ರನ್ನದ ಗಿರಿ ಏಳಯ್ಯ ಸ್ವಾಮಿ ಬೆಳಗಾದೋ. ಏಳು ಚಿನ್ನದ ಗಿರಿ ಏಳು ರನ್ನದ ಗಿರಿ ಏಳಯ್ಯ ಏಳಯ್ಯ ಸ್ವಾಮಿ ಬೆಳಗಾದ ಮೂರರಿಂದ ಸ್ವಾಮಿ ರಥವೇರಿ ಬರುತ್ತಾನೋ. ಹೊರೆ ತಂದನಾನಿತ್ತಾನೋ ತಂದನ. ಬಲ ಭೀಮ ಬಲ ಭೀಮ ಬಲ ಭೀಮ ಆಂಜನೇಯ ಬಲ ಭೀಮ ಬಲ ಭೀಮ ಬಲ ಭೀಮ ಆಂಜನೇಯ.
ಬೇಕು ಸೀತೆಗೆ ಉಂಗುರವ ಕೊಡಲು ಬೇಕು, ಸೇತು ಕಟ್ಟಲು ಬೇಕು, ಶರದಿ ದಾಟಲು ಬೇಕು, ಸೀತೆಗೆ ಉಂಗುರವ ಕೊಡಲು ಬೇಕು. ಪಾತಕಿ ರಾವಣನ ಶಿರವದರಿಯಲು ಬೇಕು, ಸೀತಾರಾಮನಿಗೆ ನಮಿಸಬೇಕು. ಪಾತಕಿ ರಾವಣನ ಶಿರವದರಿಯಲು ಬೇಕು, ಸೀತಾರಾಮನಿಗೆ ನಮಿಸಬೇಕು. ಮಾರುತನೇಳೆಂದು ಎಬ್ಬಿಸಿದಳಂಜನೆಯು ಶ್ರೀರಾಮ ಸೇವೆಗೆ ತಡವಾಯಿತೇನು. ಸೋಜುಗಾದ ಸೂಜು ಮಲ್ಲಿಗೆ ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಮಂಡೆ ಮ್ಯಾಲೆ ದುಂಡು ಮಲ್ಲಿಗೆ. ಅಂದಾವರೆ ಮುಂದಾವರೆ ಮತ್ತೆ ತಾವರೆ ಪುಷ್ಪ ಚಂದಕ್ಕೆ ಮಾಲೆ ಬಿಲ್ಪತ್ರೆ ಮಾದೇವ ನಿಮ್ಗೆ ಚಂದಕ್ಕೆ ಬಿಲ್ಪತ್ರೆ ತುಳಸಿ ದಳವ ಮಾದಪ್ಪನ ಪೂಜೆಗೆ ಬಂದು ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಸೋಜುಗಾದ ಸೂಜು ಮಲ್ಲಿಗೆ, ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಮಂಡೆ ಮ್ಯಾಲೆ ದುಂಡು ಮಲ್ಲಿಗೆ. ತಪ್ಪಾಳೆ ಬೆಳಗಿವ್ನಿ ತುಪ್ಪವ ಕಾಸಿವ್ನಿ ಕಿತ್ತಾಳೆ ಹಣ್ಣ ತಂದಿವ್ನಿ ಮಾದೇವ ನಿಮ್ಗೆ, ಕಿತ್ತಾಳೆ ಹಣ್ಣ ತಂದಿವ್ನಿ ಮಾದಪ್ಪ ಕಿತ್ತಾಡಿ ಬರುವ ಪರಸೆಗೆ, ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಸೋಜುಗಾದ ಸೂಜು ಮಲ್ಲಿಗೆ, ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಮಂಡೆ ಮ್ಯಾಲೆ ದುಂಡು ಮಲ್ಲಿಗೆ.
तुझसे है कह रहा, तू ख्वाब सजा, तू जी ले जरा, है तुझे भी इजाजत, कर ले तू भी मोहब्बत, है तुझे भी इजाजत, कर ले तू भी मोहब्बत। बेरंग सी है भरी जिंदगी, कुछ रंग तो भरूं मैं अपनी तन्हाई के वास्ते, अब कुछ तो करूं। जब मिले थोड़ी फुर्सत, जब मिले थोड़ी फुर्सत, मुझसे कर ले मोहब्बत, है तुझे भी इजाजत, कर ले तू भी मोहब्बत। Thank you.
ಟಕ ಟಕ ಟಕಾಯ್ಸು, ಲಗ ಲಗ ಲಗಾಯ್ಸು, ಹೆಣ್ಣು ಹೊನ್ನು ಮಣ್ಣೆಲ್ಲ ಓಸಿ ಸಿಕ್ಕರೆ ಜಮಾಯ್ಸು. ಹೇ ಗಡಿಬಿಡಿ ಕೃಷ್ಣ, ಹೇ ಗಡಿಬಿಡಿ ಕೃಷ್ಣ, ನಂಜನ ಬಿಡೆ ಕೃಷ್ಣ, ಚಕೋರಿ ಚಕೋರಿ ನಿನ್ನ ಕಥೆಯ ಬೇಕು ಚಂದ್ರ ಚಕೋರಿ. ಬಳ್ಳಾರಿ ಜೈಲಲ್ಲಿ, ಬಳ್ಳಾರಿ ಜೈಲಲ್ಲಿ ಕುಡಿಟ್ಟು ನೋವರಿ ಬಂಬರ್ ತ್ರಿಪುರ ಸುಂದರ ಸುಭದ್ರ ಕಿಶೋರಿ. ಟಕ ಟಕ ಟಕಾಯಿಸು, ಲಗ ಲಗ ಲಗಾಯಿಸು, ಹೆಣ್ಣು ಹೊಣ್ಣು ಮಣ್ಣೆಲ್ಲ ಓಸಿ ಸಿಕ್ಕರೆ ಗಮಾಯಿಸು. ಹೇ ಗಡಿ ಬಿಡಿ ಕೃಷ್ಣ, ಹೇ ಗಡಿ ಬಿಡಿ ಕೃಷ್ಣ, ನನ್ ಗಡಿ ಬೇಡ ಕೃಷ್ಣ. ಧನ್ಯವಾದ. ಹುಡುಗಿರಿಗೆ ನಾನೇ ರಾಜ ನಾನು, ಹುಡುಗಿರಿಗೆ ಕದಿಮ ಕಳ್ಳ ನಾನು, ಪ್ರಳಯಾಂತಕ ನಾನು ಕೇಳು ನೀನು ನೀನು, ಲೋಕವೆಲ್ಲ ನನ್ನ ಪಾಕೆಟ್ನಲ್ಲಿ, ಸ್ನೇಹವೆಂಬ ಲವ್ಲಿ ರಾಕೆಟ್ನಲ್ಲಿ ತೇಲಿ ಹಾಡೋ ಪ್ರೇಮಿ ನಾನು. ಕೇಳಿ ನನ್ನ ಪ್ರೇಮಿಗಳೇ, ಈ ಪ್ರೀತಿ ಅಭಿಮಾನ ಎಂದೆಂದೂ ನನ್ನದು. ಯಾರೇ ನೀನು ರೋಜಾ ಹೂವೆ, ಯಾರೇ ನೀನು ಮಲ್ಲಿಗೆ ಹೂವೆ, ಕೇಳೆ ಓ ಚೆಲುವೆ, ಚೆಲುವಿನ ಹೂವೆ. ಸೌಗಂಧ ಹೂವಲ್ಲಿ ಕೂಡಿಕೊಂಡಿತ್ತಂತೆ, ಸೌಂದರ್ಯ ಹೆಣ್ಣಲ್ಲಿ ತುಂಬಿಕೊಂಡಿತ್ತಂತೆ, ಸಂಗೀತ ನನ್ನಲ್ಲಿ ಸೇರಿಕೊಂಡಿತ್ತಂತೆ. ಹಾ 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 ಹೇ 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 ಬಾ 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 ರ ಬ ಬ ಬ ಬ ಲಾ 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 ಹೇ ಲಾ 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 ಲಾ. Thank you.
ರವಿನನ್ನು ಕಾಣದೆ ಹಗಲೆಂದು ಆಗದು, ನಿನ್ನನ್ನು ನೋಡದೆ ಈ ಪ್ರಾಣ ನಿಲ್ಲದು.
ಕಡಲನ್ನು ಸೇರದ ನದಿಯಲ್ಲಿ ಕಾಣುವೆ, ನಿನ್ನನ್ನು ಸೇರದೆ ನಾ ಹೇಗೆ ಬಾಳುವೆ?
ವಿರಹದ ನೋವ ಮರೆಯಲಿ ಜೀವ,
ಹೂವು ಗಂಧ ಸೇರಿದಂತೆ
ಪ್ರೇಮದಿಂದ ನಿನ್ನ ಸೇರು.
ಎಲ್ಲೆಲ್ಲಿ ನೋಡಲಿ
ನಿನ್ನನ್ನೇ ಕಾಣುವೆ, ಕಣ್ಣಲ್ಲಿ ತುಂಬಿರುವೆ.
ಮನದಲ್ಲಿ ಮನೆ ಮಾಡಿ ಹಾಡುವೆ, ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಹೋಗಲಿ ನಿನ್ನನ್ನೇ ಕಾಣುವೆ.
பஸ்ஸு போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. Nine hours journey. So ஈவினிங்கில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் நிறுத்திட்டாங்க, கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு போகலான்னு. அங்கே டீ குடிக்கலான்னு. டீ தான் கிடைக்குதுங்க இங்கெல்லாம். ஃபில்டர் காஃபியில் கண்ணுலேயே பார்க்க முடியல. ஸோ டீ சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன பார்க் மாதிரி இருந்தது. குழந்தைங்கள கொஞ்சம் விளையாடிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டில் இறங்கிட்டோம். ஸோ குழந்தைங்கள கொஞ்சம் ஓடி ஆடி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பலான்னு பிளான் போட்டோம் நாங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து உங்களை ராஜஸ்தான் போய் நான் உங்களை மீட் பண்ணுறேன் நான். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.